சாதிக்க பிறந்தவன்டா இந்த சக்கரபாண்டி.
உன்னை சோதிக்க பிறந்தவன்டா இந்த வெற்றிவேலு.
மூஞ்சப்பாரு, மூஞ்சியும் முகரக்கட்டு.
கொழுக்கட்டை கோவமா உட்கார்ந்திருக்கே, என்னடி ஆச்சு?
எனக்கும் என் புருஷனுக்கும் அடிக்கடி சண்டை வருது. அந்த ஒரு விஷயம் மட்டும் நடக்காம இருந்திருந்தா எங்களுக்குள்ள எந்த சண்டையும் வராது. ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்திருப்போம்.
அப்படி என்னடி நடந்தது?
கல்யாணம் தான்.
ஏண்டி, நீ ஓனரை கல்யாணம் பண்ணிக்கலனா என்னடி பண்ணிருப்ப?
நான் ஐஏஎஸ் படிச்சு டாக்டர் ஆயிருப்பேன்டி.
ஐஏஎஸ் படிச்சா டாக்டர் ஆகலாமா? நீ இப்பதாண்டி தெரியுது நீ ஏன் ஓனரோட சேர்ந்து கோழி மேய்க்கிறேன்னு.
ஏம்மா, அந்த கோழி என்ன விலைம்மா?
நான் கோழி இல்லடா, சேவை.
500 ரூபா.
500 ரூபாயா? சரி, எப்போ குறையும்?
ஆ, பட்னி போட்டா குறையும்.
எங்கடி ஓனரை காணோம்?
சாம்பார் வைக்க முருங்கைக்காய் பறிக்கிறேன்னு மரத்துல ஏறி காலு முறிஞ்சு போய் படுத்து கிடக்கான்.
ஐயோ, அப்புறம் என்னடி ஆச்சு?
அப்புறம் என்ன, வீட்டுல முருங்கைக்காய் இருந்துச்சு, அதை போட்டு சாம்பார் வச்சிட்டேன்.
குந்தாணி, அப்புறம் எதுக்குடி அவன மரத்துல ஏற சொன்ன?
நான் எங்கடி ஏற சொன்னேன்? கூரையில ஏறி கோழி பிடிக்க தெரியாதவன் வானத்துல ஏறி வைகுண்டம் போனானா.
ஓனர் பொண்டாட்டி, உனக்கு எனக்கு என்ன வித்தியாசம் தெரியுமா?
என்ன?
என் உடம்புல பேன் இருந்தா நான் கஷ்டப்படுவேன், உன் கையில போன் இருந்தா உன் புருஷன் கஷ்டப்படுவான்டி.
அக்காளும் தங்கச்சும் ஒரே இடத்துல அலைஞ்சிருக்காள பத்தியா?
நாங்க குடும்பம் நடத்துறதே ஒருத்தவங்க தாண்டி.
இதெல்லாம் ஒரு குடும்பம்.
நீ கிழிக்கிற கிழிக்க போதும் போடி.